சிஎம் தொகுதி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. சிஎம் தொகுதி எப்படி இருக்கணுன்றதுக்கு kolathur thoguthi எடுத்துக்காட்டு.
நான் தலைவனாக இருக்கப்ப என் கீழே உள்ள எல்லாருமே நான் பார்க்கணுமே தவிர என் நான் நிற்கிற இடத்த மட்டும் நான் பார்த்துக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் விட்டு அப்போ எப்படிங்க வரும்? என் கட்சி வரணும்ல, என்னுடைய சார்பாக வரணும்ல, அது வராது.
சரி,
இங்கிட்டு வந்தால் கட்சிக்காரங்களும் வந்து ரொம்ப மோசம், ரவுடித்தனம் பண்ணுறாங்க. நானும் டிஎம்கே கட்சிக்காரன் தான். ஸ்டாலின் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
இந்த தொகுதி வரைக்கும் கொஞ்சம் ரோடு பரவாயில்ல. அடுத்த நகருக்கு போவே ரோடு நல்லா இல்லை, தண்ணி நிற்குது.
வேலைக்கு போகிறது பொம்பளைங்க மட்டும் தானா, ஆம்பளை இல்லையா? இப்போ ஓட்டு போட போகிறது பொம்பளைங்க மட்டும் தானா, ஆம்பளை இல்லையா? அவருக்கு ஆம்பளை ஆணுடைய ஓட்டே வேண்டாமா? டிஎம்கேக்கு ஆண் வேண்டாம், டிஎம்கேக்கு பெண் மட்டும் இருந்தால் போதுமா? இன்னைக்கு எத்தனையோ ஆண் வந்து அந்த குடும்பத்தை தாங்கிட்டு இருக்கான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான், அவனுக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஏதாவது தேவைன்னா பண்ணி கொடுக்குறாரா?
தேவைன்னா மக்களுக்கு பண்ணி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதில்லை.
100% இல்லை, 1000% அவர் தான். அடுத்தது
விஜயால டஃப் கொடுக்க முடியுமா திமுகவுக்கு?
அது முடியும்.
டிவிகே டிவிகேன்னு போட்டு துண்டை போட்டு வலிச்சு நடத்துனார் கட்சியா? என்னங்க நீங்கள் இவங்களெல்லாம் பற்றி பேசுறதே time waste of time, absolutely waste of time.
விஜயகாந்தே ஒன்றும் வராமல் போயிட்டாரு, அவரு மீறியா இவரு?
ரசிகனா பார்த்தீங்கன்னா அவருக்கு மாஸ் சப்போர்ட் இருக்கு.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க, 5% தாண்டாதுங்க.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழக முதலமைச்சருடைய சட்டமன்ற தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் நாம் நிற்கிறோம். கொளத்தூர் தொகுதியில் நம்முடைய முதலமைச்சருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த kolathur thoguthi மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். kolathur thoguthi மக்கள் என்ன நினைக்கிறார்கள், மீண்டும் முதலமைச்சருக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நாள் உங்கள் தமிழ்மாறன். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா, என்ன தொகுதி நம்ம இருக்கிறது?
கொளத்தூர்.
சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு தெரியுமாண்ணா?
நம்ம சிஎம்.
ஓகேண்ணா, இவர் தொகுதி.
ஆமா,
சிஎம் தொகுதி எப்படின்னு இருக்கு?
சிஎம் தொகுதி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு.
ஓகேண்ணா,
இதுதான் எடுத்துக்காட்டு. சிஎம் தொகுதி எப்படி இருக்கணுன்றதுக்கு kolathur thoguthi எடுத்துக்காட்டு.
நான் தலைவனாக இருக்கப்ப என் கீழே உள்ள எல்லாருமே நான் பார்க்கணுமே தவிர என் நான் நிற்கிற இடத்த மட்டும் நான் பார்த்துக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் விட்டு அப்போ எப்படிங்க வரும்? வராது. நான் அடுத்த தடவை நான் நிற்கிறப்போ என் கட்சி வரணும்ல, என்னுடைய சார்பாக வரணும்ல, அது வராது.
சரி,
kolathur thoguthi ஸ்டாலின் ஐயாவனால நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேம்பாட்டு பண்ணால் நல்லா இருக்கும். கொஞ்சம் சாலை வசதிகள் கொஞ்சம் அந்த பேப்பர் மிக்ஸ் ரோடு வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. அது வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
மழைக்காலங்கள் எப்படின்னு இருக்கு?
மழைக்காலம்லாம் முதல்ல ரொம்ப தண்ணி இருந்தது. அவர் வந்ததுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல. இப்போது கொஞ்சம் வரைக்கும் கிளியர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேப்பர் மில்ஸ் ரோடு மட்டும் டிராஃபிக் கொஞ்சம் கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
செயல்பாடு வந்து திருப்திகரமாக இல்லை.
எதனாலயா?
எதனாலனாக்கா ஒரு சைடு செய்கிறாரு, ஒரு சைடு செய்ய மாட்டேங்கிறாரு. எல்லாம் வந்து அந்த periyar nagar சைடாக செய்கிறாரு. அவர் ஆஃபீஸ் இருக்குது, அந்த சைடு செய்கிறாரு. இந்த சைடு வந்து வர்றதே இல்லை. இங்கிட்டு வந்து கட்சிக்காரங்களும் வந்து ரொம்ப மோசம், ரவுடித்தனம் பண்ணுறாங்க. அதனால் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த வாட்டி ஸ்டாலின் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. நானும் டிஎம்கே கட்சிக்காரன் தான். அவர் செய்கிறாருனாலும் அவங்க வந்து கட்சிக்காரங்க வந்து செய்கிறதில்ல. எல்லாம் மாமூல் தான், எல்லாம் மாமூல், அராஜகம்.
பாதி இருக்கு, இன்னும் பாதி திருப்தியாக இல்லை. மழை தண்ணி இந்த வாட்டி கொஞ்சம் நிற்கல. இந்த மழைக்கு போன வருஷம் மழைக்கெல்லாம் நின்றுது.
எவ்வளவு தண்ணினா?
அது முட்டி வரைக்கும் இந்த போன வருஷம். இந்த வருஷம் தண்ணி நிற்கல.
எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சு ரேஷனில் நல்லா பொருளும் கிடைக்குது. நல்லா போகிறோம், நல்லா வரோம், வாங்கிக்கிறோம். அந்த திருப்தி இருக்குது.
நல்லா போகுதுங்க. இன்னும் மழைநீர் கால்வாலாம் அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கட்டி தரேன்னாரு, அதெல்லாம் கொஞ்சம் கட்ட வேண்டியிருக்குது. அதே மாதிரி பஸ் டிப்போ வந்து இங்கே கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரா?
ஆ, சொல்லியிருக்காரு. ஏற்கனவே போன ட்ரிப்பே சொன்னது தான். அது ஒன்று செய்ய வேண்டியது மிச்சதெல்லாம் மழைநீர் கால்வாய் எல்லாம் முடிச்சிட்டாரு.
இருக்கு.
அவர் சொன்ன மாதிரி எல்லாமே முடிஞ்சிடுச்சு. டிப்போ ஒன்று சொல்லியிருந்தாரு, அதுவும் இப்போ செய்ய வேண்டியது.
பஸ் டிப்போ வந்து தேவையா இங்க? கட்டாயமா உங்களுக்கு தேவைப்படுது இல்லையா?
இல்லை, போன வாட்டி மக்கள் எல்லாமே கேட்டிருந்தாங்க டிப்போ வேணும்ட்டு, அது ஒன்று செய்ய வேண்டியிருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. மற்றபடி மிச்சதெல்லாம் அவர் சொன்ன மாதிரி எல்லாமே முடிச்சிட்டாரு.
எல்லாமே நல்லா தானே பாருங்க. ஃபீல்டு ஒர்க் நல்லா இருக்குது. சொன்னது செய்கிறாரு, சொல்லாததையும் செய்கிறாரு. தேர்தல் அறிக்கையை மட்டும் இல்லை, எல்லாமே நல்லா பண்ணினுங்கிறாரு என்னை பொறுத்த வரைக்கும்.
சிஎம் தொகுதின்றனால ஏதாவது சிறப்பான செயல் திட்டம்லாம் இருக்கா?
இருக்க காலேஜ் வந்திருக்கு, இந்த ஏரியாவில் ஸ்கூல் வந்திருக்குது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அங்கங்கே ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது யார் வந்தாலும் சரி. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது.
இப்போ எடுக்கிறதுக்கே ஆள் சரியாக வரதில்லைங்க. அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது வருது.
ஒரு முதலமைச்சர் தொகுதி முன்னோடியா இருக்கணுமே, இருக்கா?
எங்கே முன்னாடி நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல. மழை பெஞ்சாக்கா ஒரு சொட்டு தண்ணி இல்லாதும்பாங்க. இந்த வாட்டியும் தண்ணி நின்று தான் இருந்துச்சு. என்ன பண்ண சொல்றீங்க?
4000 கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க.
4000 கோடி வந்து 4000 கோடி அவங்க வச்சுக்கிட்டாங்க, செலவு பண்ணலை, அவங்க வச்சுக்கிட்டாங்க. மெதுவாக பண்ணுவாங்க, மெதுவாக பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வந்தால் செய்வாங்க.
ஆதரவாகவும் ஆதரிக்கவும் ஆதரிக்கலாம், எதிர்க்கவும் எதிர்க்கலாம். மகளிர் வந்து ஒதுக்கப்பட்டவங்க. நீ செஞ்சது 100க்கு 100% ஓகே. அவங்களுக்காக வந்து பண உதவி கொடுத்தீங்க, பஸ்ஸில் ஃப்ரீ கொடுத்தீங்க, எல்லாமே. ஆனால் அது ப்ராப்பராக போய் சேருதான்னு பார்க்கணும்.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ பஸ்ஸில் ஏறினா ஒரு வயசான ஒரு ஆம்பளை ஏறினாலும் வச்சுக்கோங்க, அந்த சீட்லேயும் வந்து உட்காடுறாங்க, லேடிஸ் உட்காடுறாங்க.
லேடிஸ்
கண்டக்டரால் வாய்ஸ் வந்து பேச முடியாது. அப்புறம் இன்னொன்று, வேலைக்கு போகிறது பொம்பளைங்க மட்டும்தானா, ஆம்பளை இல்லையா? இப்போ ஓட்டு போட போகிறது பொம்பளைங்க மட்டும்தானா, ஆம்பளை இல்லையா? அவருக்கு ஆம்பளை ஆணுடைய ஓட்டே வேண்டாமா? டிஎம்கேக்கு ஆண் வேண்டாம், டிஎம்கேக்கு பெண் மட்டும் இருந்தால் போதுமா? ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளே இருக்கும். நீ வந்து ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண்ணோட குடும்ப தலைவியாக இருந்தால் 1000 ரூபா கொடுக்குறேங்கிற, இன்றைக்கி எத்தனையோ ஆண் வந்து அந்த குடும்பத்தை தாங்கிட்டு இருக்கான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்கு என்ன கொடுக்குறீங்க? அவனுக்கு கொடுத்து இந்த பென்ஷன் 1500 கூட கொடுக்கலையே, சரியாக போய் சேரலையே. நீங்கள் வந்து புதுசு மட்டும் தான் பார்க்குறீங்க தவிர, நான் இவங்களுக்கு கொடுக்காத, நான் உங்களுக்கு கொடுக்காத சொல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து என்ன யூஸ்? அவங்க பெற்றவங்களுக்கு கொடுத்தா அந்த ஸ்டூடெண்டோட கல்விக்கு போய் சேரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து நான் கொடுக்குறேங்கிற பேரில் கொடுக்குறப்போ அது பொதுவாக நீங்கள் அப்படி பணமாக கொடுக்காத, அந்த பையனுக்கு கல்வியை கொடு.
காலேஜில் சீட்டு கொடு, அந்த அவங்களுக்கு ஸ்டைஃபண்டை கொடுங்க படிக்கிறதுல. அப்படி கொடுத்தா அந்த பையன் படித்து மேலே வருவான், அந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்.
சரி.
இதுதான். வேற ஒன்று வந்து நம்ம பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றபடி அரசியல் எல்லாமே ஒன்றே தாங்க. யாரும் பெட்டர் யாரும் ஒர்ஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது.
ரோடு எப்படின்னு இருக்கு?
ரோடுல இப்போ இன்னும் இந்த ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் முடியல. எது இந்த ரெயின் வாட்டர் ஸ்டாம் ஹார்வெஸ்ட் இன்னும் முடியல. அதனால இன்னும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. மெட்ரோ வாட்டர் காரியங்கள் இன்னும் முடியல, அது கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அது முடிஞ்ச பிறகு இந்த டென்யூர் கண்டினியூ ஆச்சுன்னா இன்னும் சிட்டி வந்து வேறு லெவலில் இன்னும் ஒரு 5 வருஷம் தலைவர் கிடச்சிதுன்னா சென்னை வந்து will be compared with foreign countries.
அந்த அளவுக்கு இருக்கு.
டெஃபினெட்லி, ஆப்வியஸ்லி அதுதான் உண்மை. இது இல்லை, எல்லாருக்கும் தெரியும். படித்த எல்லாரும், அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும், அறிவில்லாதவங்களுக்கு தெரியாது.
இந்த தொகுதி வரைக்கும் கொஞ்சம் ரோடு பரவாயில்ல. மற்ற அந்த குமரநகர், இப்போ நான் குமரனில் இருக்கோம். குமரநகர் தாண்டி அடுத்த நகர் போகவே ரோடு நல்லா இல்லை, தண்ணி நிற்குது.
மற்றபடி இந்த தண்ணீர் வசதியில எப்படி இருக்குது?
தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. மெட்ரோ வாட்டர்லாம் நல்லா க்ளீனாக வருது. ட்ரைனேஜ் தான் கொஞ்சம் பிளாக் ஆகுது. அந்த ட்ரைனேஜை வந்து கிளியர் பண்ணால் போதும்.
ஒரே வார்த்தையாக சொல்கிறேன், ஸ்டாலின் நின்னார்னா நிச்சயம் வர முடியாது. அதிருப்தியாக இருக்காங்கல்ல மக்கள்லாம். 3000 ரூபா கொடுத்ததுனால ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டு காசை எங்களுக்கு கொடுத்துட்டு அவர் எப்படி வந்து வருவார் சொல்லுங்கள். 5000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். போன வருஷம் கொடுக்கல, இந்த வருஷம் கொடுக்குறாரு.
இப்போத்துக்கு ஓரளவுக்கு மழை பெஞ்சினா நல்லா இல்லை. இதுக்கு முன்னே நல்லா இருந்துச்சு சாலை வசதி.
ம் ம்
இதுக்கு முன்னே இப்போ எங்கள் தெரு வந்தால் தார் ரோடு போட்டிருக்காங்க. இது ட்ரைனேஜ் ஒன்று கட்டி தார் ரோடெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்
பக்கத்து தெருவுக்கும் போட்டுக்கிறாங்க தார் ரோடு.
ம் ம்
ரோடு சரியில்லைன்னா உடனே போடுறாங்க வந்து.
உடனே வந்து போடுறாங்க.
உடனே போடுறாங்க, ராத்திரி ராத்திரியாக போடுறாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஸ்டாலின் வந்து எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கு.
திருப்தியாக இருக்குது உண்மையிலே. நான் எந்த எங்கே வந்து சொல்லணும்னா சொல்லுவேன் நான். எங்களுக்கு அதே மாதிரி ரேஷனில் பொருள் இந்த இல்லைன்னு சொல்ல கிடையாது. நான் 2ஆம் தேதி வந்து வாங்குவேன், 10ஆம் தேதி வாங்குவேன், 20ஆம் தேதி வாங்குவேன். எப்போ போனாலும் பொருள் எனக்கு கொடுத்துருவாங்க.
எங்கள் பக்கம்லாம் கொஞ்சம் மழைநீர் கால்வாய் கட்ட வேண்டியது இருக்குது அந்த சைடு. ஏன்னா பாலகம் நகரில் கேட்டிருக்கோம், அவங்க பல முறை ஏன்னா இனிமேல் கட்டி தரேன் கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
முதலமைச்சர் தொகுதிக்கெல்லாம் வராரா? சந்திக்க முடியுதா?
தொகுதிக்கு வராரு.
ஏதாவது தேவைன்னா பண்ணி கொடுக்குறாரா?
தேவைன்னா மக்களுக்கு பண்ணி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதில்லை.
சாலை வசதி நல்லா தானமா இருக்குது. இதுக்கு மேலே என்ன பண்ணோம்? ஒரே நாள் நம்ம வந்து 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை நிற்க தான் நிற்க, தண்ணி தேங்க தான் செய்யும். நார்மலாக மழை பெஞ்சாலும் அது பாட்டுக்கு அது ஓடிடும். இன்றைக்கி அந்த ஃப்ளட் இதுவும் எங்கேயுமே கிடையாது. ரெண்டாவது வந்து இவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் நல்லா இருக்குது. ரோட்டில் இறங்கி வேலை செய்கிறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட 45 இதில் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு ஒர்க் எதுவும் பார்க்கறது இல்லை. இவங்க 100% ஓகே,
தொடர்ந்து முதலமைச்சர் ஏங்கிட்டே இருக்காரு, அதெல்லாம் பாக்குறீங்களா? நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லா சிறப்பாக ஒர்க் பண்ணுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஓய்வு எடுக்கிறதா தெரில, மக்களுக்காக உழைச்சுன்னுக்கிறாரு.
சுகாதாரம்லாம் எப்படியா இருக்கு?
சுகாதாரம் வந்து நான் ப்ரைவேட்டில் தான் சார் பார்க்குறேன். நான் ஆஸ்பத்திரிலாம் பார்த்துக்கிறது. ஆனால் குப்பை வந்து டெய்லி அள்ளுறாங்க. இப்போ கான்ட்ராக்ட் விட்டுதான் குப்பை அள்ளுறாங்க. என்ன ஒன்று, கொசு மருந்து அடிக்க மாட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனை.
ஓ, இருக்கு கொசு மருந்து அடிக்காம இருக்கு.
கொசு மருந்து அடிக்காது, அது ஒரே பெரிய பிரச்சனை.
அதை நீங்க நம்ம இது ஒரு தேவையா சொல்லலாம் இல்லையா முதலமைச்சர் கிட்ட?
இது சொல்லலாம், கண்டிப்பாக கொசு மருந்து அடிக்கணும்.
கொசு மருந்து கட்டாயம் அடிக்கணும்.
ஏன்னா எந்த இடத்துலையுமே கொசு மருந்து அடிச்சா தான் நல்லா இருக்கும் கொளத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்குது, தண்ணி தாங்கினாலும் கொசு மருந்து அடிக்கணும்.
மின்சாரம்லாம் தடை இல்லாம வருது.
அது எந்த குறையும் கிடையாது சார். உண்மையிலேயே மின்சாரத்துக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. ரேஷனும் கிடையாது, இது கிடையாது. இப்போ வந்து லைட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி மெர்க்குரி லைட் மாதிரி போட்டுக்கிறாங்க. தெருவெல்லாம் ஜெகஜோதியாக இருக்குது. நாங்கள்லாம் ராத்திரி 10 மணி ஆனால் கொஞ்சம் அச்சப்பட்டு வருவேன், என்னடா இது சொல்லிட்டுன்னு. இப்போ லேடிஸ்லாம் ஆகிட்டுன்னு ஊருக்கு போயிட்டு வரேன்னா 2 மணிக்கு 3 மணிக்கு வருவேன். நல்லா தாராளமாக வரேன் நான், எந்த குறையும் கிடையாது.
பாதுகாப்பா இருக்கு.
பாதுகாப்பு வெளிச்சம் நல்லா தெரியுது எங்களுக்கு. போலீஸ் ரவுண்டு ராத்திரி வெடிகாலம் 3:30 மணிக்கு வருது, ஒரு ஜீப் வருது. அதே நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து நைட்டில் நான் தூக்கம் தெளிஞ்சிடும் எனக்கு 3 மணி ஆனால். ஆனால் 3 மணிக்கு வெளியே உக்காந்துருந்தேன்னா போலீஸ் ஜீப் போவோம். அதே பார்த்துன்னு தான் இருக்கிறேன் நான்.
ஒட்டுமொத்தமா நல்லா இருக்கு உங்களுக்கு.
எனக்கு திருப்தி, மற்றவங்க எப்படி எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
100% இல்லை 1000% அவர் தான் அடுத்தது.
அடுத்தது.
ஆமாம், அவரை மாதிரி ஒரு போல்னஸ்ஸு, ஒரு மத்திய அரசை எதிர்த்து நின்று போராடி இந்த அளவுக்கு டஃப்பான ஒரு ஃபைட்டில் வந்து மக்களுக்காக பண்ணுறாருன்னா டெஃபினட்டாக 1000% அவர் தான் சான்சஸ். தொகுதிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் மாதம் ஒன் டைம் வந்துட்டு போயின்னுக்கிறாரு. ஏதாவது ஒரு விழா, ஏதோ ஒரு இதில் வந்துன்னு போயின்னுக்கிறாரு. கோரிக்கை மனு வாங்கின்னு தான் இருக்கிறாங்க. எல்லாமே சிறப்பாக இருக்குது.
இப்ப புதுசா 18 வயது நிரம்பியவர்கள் வாக்களிப்பாங்களா திமுகவுக்கு?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களோட செயல்பாடுகள் நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து ஃபேக்ட்ரிங்க அங்கங்கே எடுத்துன்னு வராங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய உருவாக்குறாங்க. எஜுகேஷன் ஃபீல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டர் தென், ஓரளவுக்கு முன்னாடி போயின்னுக்குறாங்க.
அதனால
அதனால் நிச்சயமாக வந்து வாய்ப்பு இருக்குது.
மின்சாரம்லாம் தடை இல்லாம வருதானே?
இந்த ஏரியாவுக்கு வருது மின்சாரம். அது எதுனா ஃபால்ட் இருந்தால் தான் தடையாகுது, உடனே வந்துடுது. இந்த அவர் தொகுதினால வந்துடுது. ஓகே.
திரு விஜய் அவர்கள் வந்திருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
விஜய் இன்னும் அவர் வந்து தனியாக நின்று ஜெயிச்சாதான் அவரை பற்றி நம்ம தெரியும். கூட்டணியெல்லாம் அமைச்சு நம்ம வந்தால் அவருக்கு எவ்வளோ இது இருக்குன்னு தெரியாது.
ஓ,
அவர் தனியாக நின்று ஜெயிச்சா தான் தெரியும் அவரோட எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு.
விஜயால டஃப் கொடுக்க முடியுமா திமுகவுக்கு?
அது முடியும். இப்பொழுதைய அந்த கும்பலை பின்னாடி இருக்கிற ஜனத்தை பார்த்தா தெரியுது.
இளைஞர்கள்.
டிவிகே டிவிகேன்னு போட்டு துண்டை போட்டு வலிச்சு நிறுத்துனார் கட்சியா? என்னங்க நீங்கள் இவங்களெல்லாம் பற்றி பேசுறதே time waste of time, absolutely waste of time.
சரி,
Vijay வந்து தனியாக நின்னா வேலைக்கு ஆகாது சார்.
ஏன்
அவர் வந்து தனியாக நின்னாக்கா வந்து டிஎம்கே வர சான்ஸ் இருக்குது. தனியாக நின்னாருனாக்க, அவர் அலைன்ஸில் நின்னாருனாக்கா 210 தொகுதி அடிப்பாங்க. விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் நின்னா 210 தொகுதி அடிப்பாங்க கன்ஃபார்மாக.
வாய்ப்பு இருக்கு.
விஜய்க்கு வந்து வாக்கு வங்கி உடைக்கிறதுக்கு உண்டான இது கிடையாது. என்ன ஒன்று ரசிகர்கள் மத்தியில் வந்து அவருக்கு இருக்குது, அவ்வளோதான். ரெண்டாவது அவருக்கு இருக்கிற ரசிகர் மத்தியில் 18 வயசு பூர்த்தி ஆனவங்க கம்மி. இதுதான் உண்மையான ஃபேக்ட்டு. அதனால் வந்து அவர் ஜெயிக்கிறது வந்து கஷ்டம். விஜயகாந்தே ஒன்று வராமல் போயிட்டாரு. அவரு மீறியா இவர் மக்கள் நல
இன்னொரு தரப்புல வந்து விஜயகாந்த் வந்த பிறகு திமுக எதிர்கட்சி கூட இல்ல, விஜயகாந்த் தானே எதிர்கட்சி அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க.
விஜயகாந்தியோட கெப்பாசிட்டி வேற, இவருது வேற. அந்த போல்னஸ் இவருக்கு கிடையாது.
ஒரு ஆளுமை திறமை உள்ள இரண்டு பேர்கள் மத்தியில் வந்து அவர் ரெண்டு எதிர்கட்சியாக வந்திருக்காரே தவிர இவங்க யாருமே இல்லாத நேரத்தில் ஒரு பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் I am not satisfied. ஆமாம், நானும் ஒரு ரசிகர்ன்றதான், ஆனால் எனக்கு அது வாய்ப்பு இல்லை, விஜய் வரது வாய்ப்பு இல்லை.
ரசிகனாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மாஸ் சப்போர்ட் இருக்குது. அரசியலில் உள்ள வர்றதுக்கு அவருக்கு அனுபவம் கம்மி.
எதனால விஜய்க்கு அரசியல் அனுபவம் கம்மின்றீங்க நீங்க?
ஆமாங்க, இன்னைக்கு விஜயகாந்த் எல்லாம் வந்து உள்ளே வந்தார், எம்ஜிஆர்லாம் உள்ளே வந்தாருன்னா அவங்க அடிப்படை அவங்க உள்ளே வந்து அவங்க சினிமா ஃபீல்டில் வந்த முதல்ல இருந்து மக்களையும் கவனிச்சாங்க, புரியுதுங்களா? அவங்க சம்பாத்தியத்தில் வந்து மக்களுக்கும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க தெரியாத மக்களுங்கிறது இருக்க மாட்டாங்க. விஜயகாந்த் எல்லாம் வந்து அவர் இன்னும் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவோ செஞ்சிருக்காரு, எத்தனையோ செஞ்சிருக்காரு, புரியுதுங்களா? ஈவன் ரஜினிகாந்த் கூட செஞ்சிருக்காரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இவர் என்ன பண்ணாரு? இன்னைக்கு நான் வரல நிற்கிறப்ப வந்துட்டு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்கிறப்ப எந்த அளவுக்கு வேகம் இருக்கும்? யாரும் ஏற்றுக்க முடியாதுங்க. இவர் ஒன்றும் வேணாம், கரூரில் 41 41 பேர் சேர்ந்தாங்க. ஏன் அதை நீ ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாமே, நீ ஒரு யங்ஸ்டர் தானே. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கேமாக தானே கேம் ஆடிட்டு இருக்காங்க.
ஆமா.
41 உயிரை பற்றி எந்த அரசியல்வாதிக்கும் கவனம் இல்லைங்க. அது பிஜேபியா இல்லை காங்கிரஸா டிஎம்கே, நான் பொதுவாக சொல்கிறேன். 41 இழந்தது 41 குடும்பம். ஆனால் இதை ஆதாயமாக வச்சு சம்பாதிக்கிறது தான் அரசியல், ஓகேங்களா?
சரி,
இதில் வந்து நான் பணம் கொடுக்குறேன், இப்போ 20 லட்சம் கொடுக்குறேன், 20 லட்சம் கொடுத்தா முடிஞ்சு போச்சா? அதுவே போய் சேர்ந்துதா? அதுக்குள்ளே எத்தனை பேர் வழியில் போயிருக்கு யாருக்கு தெரியும்?
ஒன்றும் பண்ண முடியாதுங்க. 5% தாண்டாதுங்க.
இளைஞர்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்றா
இளைஞர் எத்தனை பேர் இருக்கிறாங்க மொத்தம்? இளைஞர் எல்லாரும் விஜயோட சேர்ந்தவங்க தானா? இல்லையே.
ஒரு மாற்றம் விரும்புறாங்க மக்கள்.
ஏங்க நேற்று நீங்கள் இது பாருங்க, புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. யாருது?
பராசக்தி.
பராசக்தி. என்ன ரிவ்யூஸு? விஜய் ரசிகர் அங்கே போய் பார்த்துருக்காங்க. ஸ்க்ரீன் உடைப்பேன், தேட்டர் உடைப்பேன்னு சொன்னாங்க. யாருது இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா? யாருது பராசக்தி ரிலீஸ் ஆச்சுன்னா போயிட்டு அதே படம் பார்த்துட்டு எங்கள் தலைவர் படமும் வரணும்னு ஆசைப்படுறோம், சீக்கிரம் வரணும்னு கேட்குறாங்க.
பராசக்தி
ஆனால் அவங்க வெளில வந்து ரிவ்யூஸ் என்ன கொடுக்குறாங்க?
நல்லா இருக்கு படம்.
என்ன எதுக்கு நல்லான்னுனாங்க?
இந்திய எதிர்ப்பெல்லாம் பேசுறாங்க பராசக்தி.
இந்திய எதிர்ப்பு எது ஆறால் வந்தது?
அண்ணாவால, பேரறிஞர் அண்ணா, திமுக கட்சியுடைய தலைவர்,
யார் கொண்டு வந்தா? அந்த யாரு தெரியுது இல்லை. இப்போ எந்த கட்சி ஆளுது?
திமுக தான் ஆளுது.
அதே தான், அதே அண்ணா இன்னைக்கு இருக்கிறாரு. அண்ணா இன்னைக்கு வாயிறாருன்றதை கட் பண்ணுறானுங்க.
ஆமா.
ஆனால் இன்னைக்கும் வாயிறாரு, அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் உங்கள் வாயில நீங்களே சொன்னீங்களா? நான் சொல்லலை, நீங்களே சொன்னீங்களே. இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. அதனால தீ பரவட்டும், தமிழ் தீ பரவட்டும், திராவிட தீ பரவட்டும். கட்சி மென்மேலும் இன்றைக்கும் தமிழகம் வளரணும்னா இவங்களுக்கு இன்னொரு 5 இயர்ஸ் டென்யூர் கொடுத்தா இந்த மீதி இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, முடிக்கல முடிக்கலன்னு, எது எது வாக்குறுதி முடிக்கல, முடிக்கிறதுக்கு ஃபண்ட்ஸ் இல்லைங்க.
ஒன்றிய அரசு தரமாட்டாங்க.
கொடுத்தா தானே பண்ண முடியும். இவங்க எவ்வளோ கோல, அதாவது டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் கொண்டு வந்து இது எம்ஜிஆர், கரெக்டாக இல்லையா?
ஆமா.
இன்னமும் டிஎம்கே கொண்டு வந்த மாதிரி சொல்லுகிறாங்க எல்லாரும்.
அவர் ரெண்டாவது வார்த்தைக்கு அதிகமாக விட்டுட்டார்.
எதை சொல்றீங்க? வார்த்தை அதிகமான
அவர் பேச்சில் பேசும்போது ஒரு தலைவனாக இருக்கிறவன் அந்த மேலே பேசக்கூடாது, அங்கிள் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அங்கிள்.
ஒரு ஸ்டேஜில் நீ பேசுகிறப்போ வந்து உனக்கு நீ எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். உன்னை பார்த்தானே உன் கீழே இருக்கிறவங்க இருப்பான், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா
அதனால் இன்னொன்று, அவர் ஒரு கேம் ட்ரம்ப் கார்டு மாதிரி செஸ்ஸில் ஒரு ஜோக்கரை மாதிரி தான் விளையாடிட்டு இருக்காங்க, ஓகேங்களா?
ஆமா, அவரை
அப்போ எப்படிங்க தலைவனாக வர முடியும்?
அத அவங்க ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
இதுவரை இல்லை, இது அவர் ரசிகர் ஒத்துக்கிறாங்க, ரசிகர்கள் ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கூட்டணி வைக்கிறது ரசிகரை கேட்டால் வைக்கிறாங்க.
அரசியல் கட்சி வந்து இன்னைக்கு காலையில் ஒரு கூட்டணிங்கிறாங்க, சாயந்தரம் ஒரு கூட்டணிங்கிறாங்க, மக்களை கேட்டால் வைக்கிறாங்க. ஓட்டு போடுற மக்களுக்கு மரியாதை கிடையாதுங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க டிசைட் பண்ணுறது தானே. அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு வந்து அவருடைய சம்பாதிச்ச சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் அவருக்கு அரசியல் வந்திருக்காங்க. வெளிப்படையாக மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
யோசிக்கவே மாட்டாம நான் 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 நீ வந்து என்ன என்ன ஒழி, அவர் யாருங்க ஒழிக்கிறதுக்கு?
திமுக ஒழிப்பேன்றார் விஜய்.
இல்லை, அவருக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? முதல்ல தெரியாது.
தெரியாது.
எலெக்ஷன் வந்த பிறகுதான் தெரியும்.
ஆமா.
எலெக்ஷன் வந்த பிறகு அவர் இல்லாமல் போயிடுவார், அவ்வளோதான். அவர் இருந்த இடமும் இனி அதை அறியாது.
மறுபடியும் இந்த தொகுதியில ஸ்டாலின் அவர்கள் வெல்வாரா?
சான்சஸ் இருக்குங்க, சான்சஸ் இருக்குது. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு நிலையான ஆட்சின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம காசு தானேங்க அங்கே கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் அட்லீஸ்ட் விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தாருன்னா டெஃபினட்டாக ஒரு டஃப் ஃபைட் இருந்திருக்கும்.
சரி.
ஏன்னா அவருடைய வே ஆஃப் திங்கிங் அப்ரோச் வேறு.
ஐடியா வேற. சரி.
அண்ட் மக்களும் அவருக்கு ஆதரிப்பு நிறையவே கொடுத்தாங்க.
இருந்தாங்க. சரி.
ஒரே எலெக்ஷனில் வந்து அவர் எதிர்கட்சி தலைவர் உள்ளே போய் உட்காந்தார். அந்த இது இப்போ யாருக்குமே கிடையாதுங்க. அதே அம்மா இருந்திருந்தாங்கன்னா கூட சரி, அந்த டைம்லேயும் ஒரு டஃப் இருந்திருக்கும்.
டஃப் இருந்தது.
இப்போ அங்கேயும் நீயா நானாங்கிற உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிறப்போ டெஃபினட்டாக டிஎம்கே தான் வரும்.
சொல்கிறாங்க, ஆனால் மக்கள் கையில் தான் இருக்குது, பார்க்கலாம்.
500% 500% வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை, 500% ஜெயிப்பார். ஸ்டாம் வாட்டர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
மழைநீர் வடிகால்.
அடுத்தது இது இப்போ Mount Road to Saidapet bridge போகுது பார்த்தீங்களா?
ஆமா, பாலம்.
டி நகர் முடிஞ்சிடுச்சா? இந்த பெரிய பாலம் வந்துருச்சுன்னா ஏற்கனவே கத்திப்பாரா சாட்சி, அடுத்தது மவுண்ட் ரோடு ஜெமினி பிரிட்ஜு சாட்சி. இப்போ இது வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், no one can stop Tamil Nadu to be prosperous and என்ன சொல்கிறது, uncontested state in the entire வேர்ல்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஜப்பான்காரன் உழைக்கிறான், அதே அளவுக்கு உழைக்கிற அளவுக்கு சிந்தனை உள்ளவங்க எவனும் கிடையாது. சைனாக்காரன் பண்ணுறான், இங்கே யார் பண்ணுறா? தமிழ்நாடு தவிர யாருங்க பண்ணுறா? காலங்காலமாக கரிகாலம் கட்டி வச்சது தானேங்க. அதுக்கப்புறம் இவனுங்க என்ன கட்டினாங்க மத்திய அரசில்? நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன கட்டினாங்கன்னு சொல்லி. இவங்க கட்டியிருக்காங்களே, இப்போ எத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க தெரியுமா இந்த டென்யூரில்? அவங்க ஃபண்டு கிடையாது, இங்கே எல்லாம் ஸ்டேட் ஃபண்டு, மக்களுடைய பணம், மக்கள் பணத்தை கொடுத்து அதை பண்ணியிருக்காங்களே, பண்ணாங்களே, பண்ணாமல் இல்லையே. இவ்வளோ நன்மை நடக்கும்போது அப்போ யார் வின் பண்ணுவா? நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வாயிலே நீங்களே சொல்கிறீங்களா?
திமுக தான்.
அப்புறம் எது உண்மை? இதுதான் நிஜம்.
ஓகே, ஏதாவது சஜஷன் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க இந்த தொகுதிக்கு?
இந்த தொகுதிக்கு கட்சிக்காரங்களை நல்லா ஒழுங்குபடுத்தி பண்ணாருனாக்கா ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் வேண்டும் அப்படின்னா?
இன்னும் சிறப்பாக செய்யணும், எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததும் செய்யணும். அவர் மக்கள் மத்தியில் வந்து இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து கல்வியில் வந்து நம்ம இன்னும் நிறைய முன்னேற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதே மாதிரி வந்து சுகாதாரத்துறை, அதுலேயும் நம்ம நிறைய இதில் போகணும். இது ரெண்டும் வந்து மெயின். இது ரெண்டுத்துல இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னா டெஃபினட்டாக தமிழகத்தில் நல்லா வரும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.